இந்த தடவை விரால் மீனை ரொம்பவும் சுலபமாக நம்ம பிடிக்க போகிறோம். அதுவும் முப்பது ரூபாய் செலவழித்து வாங்கிய நிரம்பும் தூண்டில வச்சு தான் நம்ம விரால் மீனை பிடிக்க போகிறோம். எந்த அளவுக்கு சுலபமாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. அதுக்கு முதல்ல விரால் மீனுக்கு தேவையான மீன் குஞ்சுகளை முதல்ல பிடிச்சிக்கலாம். விரால் மீன்கள் எப்பவும் கெண்டை மீன்களை தான் விரும்பி சாப்பிடும். எங்கள் ஊரில் இது அதிக அளவில் கிடைக்கிறதுனால நாங்கள் எதையே பயன்படுத்துகிறோம். எவ்வளவுதான் விரால் மீன்கள் ரொம்பவும் ஆழமான பகுதியில் இருந்தாலும் மீன் குஞ்சுகளை சாப்பிட கண்டிப்பாக கரையோரம் வந்து தான் ஆகணும். அதனால் நாங்களும் கரையோரம் இருக்கிற நாணல் தட்டுகளுக்கு இடையில தூண்டில்களை போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த நாணல் தட்டுகளுக்கு இடையில விரால் மீன் குஞ்சுகள் பயப்படாம மீன் குஞ்சுகளை சாப்பிட வரும். நம்ம பயன்படுத்துகிற தூண்டிலுடைய நிரம்பு எவ்வளவு நீளமாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. இதனால தான் நான் சொல்றேன் அதுக்கு அதிகமாக செலவழிக்கலன்னு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு தூண்டில நம்ம கட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். நம்ம கட்ட இருக்க எல்லா தூண்டில்களையும் கட்டி முடிச்சுட்டு இரவுல வந்து பார்க்கலாம் நமக்கு எவ்வளவு விரால் மீன் விழுந்திருக்குதுன்னு.
Three hours later.
நம்ம போட்டிருந்த வாட்டர் can தூண்டில்ல சரியான அளவில் ஒரு விரால் மீன் நமக்கு மாட்டியிருக்கு.
நம்ம போட்டிருந்த வாட்டர் கேன்ல.
நீங்களே பாருங்க அது எப்படி மாட்டியிருக்குன்னு. நம்ம பயன்படுத்துகிற கொக்கி ரொம்பவும் சிறிய அளவில் இருக்கிறதுனால விரால் மீன் வாயில் அது முழுசாவே முழுங்கிரும். அதை தண்ணீரில் இருந்து கழட்டுறது கண்டிப்பாக பாதுகாப்பு கிடையாது. கண்டிப்பாக தண்ணீரில் தவறி விழுக வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் நிரம்ப எப்பவும் அறுத்து விட்டுருவோம். நமக்கு மாட்டியிருக்க அந்த விரால் மீனை ரொம்பவும் கவனமாக நம்மளுடைய கோரா பையில போட்டுட்டு வேற ஏதாவது விரால் மீன் விழுந்திருக்குதான்னு வாங்க போய் பார்க்கலாம். நமக்கு மாட்டியிருக்க எல்லா விரால் மீன்களையும் தேடி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மீன் எங்களை தாண்டி போனதை நாங்கள் பார்த்தோம். நாங்களும் அந்த மீனை பின்தொடர்ந்து தேடி போய் பிடிச்சதுல எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். ஆச்சரியங்கிறத விட பயந்தாங்க உண்மையில் அதிகமாக இருந்தது. ஏன்னா அந்த விரால் மீன் அந்த அளவுக்கு ரொம்பவும் கோரமாக இருந்தது. இந்த மீனை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது மயில் விரால் மீனுன்னு.
என்ன பாருங்கண்ணா.
ஆனால் இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கும்னு எங்களுக்கு தெரியல.
ஆ, இது இது என்னண்ணா மீன்?
ஏன்னா அதோட வால் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவு தான் உடம்பு ஃபுல்லாக ரொம்பவும் ஒல்லியாக எங்களுக்கு தெரிஞ்சது.
கருமண்ணா கரும கரும.
இந்த மீனுக்கு என்னாச்சுன்னு எனக்கு சரியா தெரியல.
என்ன இந்த மீன் இந்த மீன் இருக்குதுல்ல.
இந்த மாதிரி மீனை நான் வாழ்க்கையில பார்த்தது கூட கிடையாது. என்னதான் இருந்தாலும் அந்த மயில் விரால் மீனை எனக்கு எடுத்துட்டு வர மனசு கேட்கல. அதனால அந்த மீனை அங்கேயே விட்டுட்டு நமக்கு மாட்டியிருக்க எல்லா மீன்களையும் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.